இந்த திருத்த மசோதாவை எதிர்த்து மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரமணியன் அவர்களே சிறப்புரையாற்றியிருக்கின்ற நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் தூஸ் அவர்களே வருகை காங்கிரஸ் இயக்கத்தின் முன்னணி தலைவர் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மோடியினுடைய இந்த பாரதிய அரசு மக்கள் விரோத சட்டங்களை நாடாளுமன்றத்தில் அரங்கேற்றி வருகிறார்கள் பாதுகாப்போம் பாதுகாப்போம் இந்திய தேச ஒற்றுமையை பாதுகாப்போம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் கருப்பு கோடி கண்டன ஆர்ப்பாட்டம் திரும்பி போ நம்முடைய திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டர் அரவிந்த் ராபத் மாநகர காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் சங்கர பாண்டியர் அவர்களே இங்கே நிகழ்ச்சியிலே சிறந்து கொண்டு சிறப்பிக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் தலுஸ்கோடி ஆதித்தன் அவர்களே முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் செல்வன் அவர்களே நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளே தோழமை கட்சியினுடைய தலைவர்களே திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டணி கட்சியை சார்ந்த அறுவை தோழர்களே பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதயம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அன்பு தலைவர் செல்வப்பருந்தை ஆணையை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை மாநகர காங்கிரஸ் கமிட்டியும் நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம் அருமை நண்பர்களே மோடியினுடைய பாரதிய ஜனதா அரசு மத்தியிலே ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அனைத்து மக்களுக்கும் எதிரான சட்டங்களை அரசியல் சட்டத்திற்கு எதிரான சட்டங்களை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து கொண்டு வரப்பட்ட வாக்கு திருத்த சட்டம் எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலே மத்தியில் ஆட்சி நடத்திய போது வக் திருப்ப சட்டத்தை கொண்டு வந்து மைனாரிட்டி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் எனவே இந்த சட்டத்தை மாற்றியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் இணைந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இந்த விஜயகுமார் சார் யார் என்ன பொறுப்பில் இருக்கீங்க மாவட்ட செயலாளர் பாருங்க

தாக்கல் செய்து அந்த சட்டத்தை இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றி இருக்கின்றது இந்த சட்டத்தின்படி குறிப்பாக முஸ்லிம் சமுதாயம் மிகப்பெரிய இழப்பை மிகப்பெரிய வேதனையை அடைகின்ற அளவிற்கு இந்த சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்டப்பிரிவு மூன்று ஒன்றில் குறிப்பிட்டபடி ஏற்கனவே இருந்த சட்டத்தில் ஏதாவது பிரச்சனை டிஸ்பியூட் இருந்தால் அதை ட்ரிபியூனல் மூலமாக தீர்வு செய்யப்பட வேண்டும் என்பது சட்டப்பிரிவு ஆனால் புதிய சட்டப்பிரிவு அந்த ட்ரிபுரலை அபாலி செய்துவிட்டு அது மாவட்ட ஆட்சி தலைவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து இதன் மூலம் ட்ரிபுரல் ஒரு டிஸ்பியூட்டை விசாரித்தால் அது உங்களுக்கு தெரியும் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ச சாட்சிகள் சட்டம் மற்றும் சிவில் சட்டம் ప్రిన్సిపల్స్ ఆఫ్ నేచురల్ జస్టిస్ ఫాలో పన్నీ తీర్పు